Hi everyone. முல்லைத்தீவில் மிக பெரும் சோகமாக 4 பேர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. வெவ்வேறான நீர்நிலையில் மூழ்கியதன் ஊடாகவே இந்த 4 உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளது. தாமரை குளத்திலே விழுந்த நிலையில் ஒரு இளைஞனும் ஒரு சிறுவனும் உயிரிழந்திருந்தனர். அதே போன்று செல்பி மோகத்தினால் 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் 2 யுவதிகள் உயிரிழந்த சோகமான சம்பவம் முல்லைத்தீவிலே இன்று பதிவாகியுள்ளது. இதன் அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி கேமரா காட்சிகளும் வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று இலங்கையை உலுக்கிய 2 சம்பவங்கள் பதிவாகியிருந்தது. இந்த 2 சம்பவங்களின் ஊடாக 4 பேர் உயிரிழந்த சோகமான சம்பவமே பதிவாகியிருந்தது. முல்லைத்தீவு உடுப்புக்குளம் பிரதேசத்திலே ஒரு இளைஞனும் அவருடன் சென்ற ஒரு சிறுவனும் தாமரை குளத்திலே விழுந்து உயிரிழந்த சம்பவம் இன்று காலை பதிவாகியிருந்தது. தாமரை பூ பறிக்கச் சென்ற நிலையிலே இவர்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. உயிரிழந்த இளைஞனின் ஒன்றுவிட்ட சகோதரராக சிறுவர் ஒருவரே இவருடன் இணைந்து சென்ற நிலையில் இருவருமே உயிரிழந்திருந்தனர். இந்த சோகமான சம்பவம் முல்லைத்தீவிலே பதிவாகியிருந்த நிலையில் அதன் பின்னர் மீண்டும் ஒரு மிக பெரும் சோகமான சம்பவமாக 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் 2 சிறுமிகள் உயிரிழந்த சம்பவமும் முல்லைத்தீவு பிரதேசத்திலே பதிவாகியிருந்தது. 15 வயதுகளையுடைய 2 சிறுமிகளே இவ்வாறு உயிரிழந்திருந்தனர். முல்லைத்தீவு குமுணமுனை பிரதேசத்திலே அமைந்துள்ள கோவில் ஒன்றின் குளத்திலே செல்பி எடுப்பதற்காக முயற்சித்த வேளையிலே இந்த உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. செல்பி எடுப்பதற்காக முயற்சித்த நிலையில் 2 சிறுமிகளும் நீரிலே மூழ்கியுள்ளனர். இந்த 2 சிறுமிகளில் ஒரு சிறுமி நீரிலே மூழ்கும் பொழுது அடுத்த சிறுமி காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்துள்ளார். இந்த நிலையில் 2 சிறுமிகளும் நீரிலே மூழ்கியுள்ளனர். இதனை அவதானித்த இன்னும் ஒரு சிறுமி கரையிலே இருந்த நிலையில் அவரும் இவர்களை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்திருந்தாலும் இறுதியில் அது பலனளிக்காமல் இருவரும் நீரிலே மூழ்கியிருந்தனர். என்றாலும் மூன்றாவது சிறுமி கரையிலிருந்து மீண்டும் மீண்டும் அடுத்தவர்களை அழைத்து இவர்களை காப்பாற்றுவதற்காக அழைத்திருந்தார். என்றாலும் அனைவரும் வந்து இவர்களை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்திருந்தாலும் இறுதியிலே இந்த 2 சிறுமிகளும் நீரிலே மூழ்கிய நிலையில் உயிரிழந்து சடலங்கள் மாத்திரமே மீட்கப்பட்டிருந்தது. எனவே தொடர்ச்சியாக இலங்கையில் இந்த நீர்நிலைகளின் ஊடாக உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது.
அதிலும் செல்பி மோகம் என்ற இரண்டு உயிர்களை, இரண்டு பிஞ்சு உயிர்களை, பாடசாலையில் கற்கும் மாணவிகளை உயிரிழப்பிற்கு காரணமாக அமைந்துள்ளது. எனவே நீர்நிலைகளுக்கு குளிக்கச் செல்வதாக இருந்தாலும், நீர்நிலைகளில் இறங்குவதாக இருந்தாலும், நீர்நிலைகளில் எமக்கு தெரியாத நீர்நிலைகளில் மிகவும் அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். இதனை ஒவ்வொரு சம்பவங்களின் பொழுதும் நாமும் சுட்டி காட்டுகின்றோம். என்றாலும் இலங்கையில் நீர்நிலைகளின் ஊடாக உயிரிழப்பு சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றது. அதில் மிக பெரும் சோகமாகவே இன்று முல்லை தீவில் இந்த இரண்டு சம்பவங்களின் ஊடாக இளம் வயதுகளை உடைய 4 பேரும் உயிரிழந்துள்ளனர். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.